Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வரைக்கும் மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூன் 14ஆம் தேதியான இன்று வெள்ளிக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். மக்களவைக்கான சபாநாயகர் தேர்தல் வரும் 26ஆம் தேதி நடைபெற உள்ளது என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் சபாநாயகர் பதவியை பாஜக தக்க வைத்துக் கொள்ளப் போவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக சட்டசபை கூட்டத்தொடரில் 55 அரசு துறைகளுக்கான மானிய கோரிக்கைகள் மீது 8 நாட்களில் விவாதித்து தீர்வு காண சபாநாயகர் அப்பாவு உத்தரவு பிறப்பித்துள்ளார். இயற்கை எரிவாயுவான CNGயில் இயங்கும் 6 அரசு பேருந்துகளை போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கரன் நேற்று தொடங்கி வைத்தார். இனிமேல் அனைத்து பேருந்துகளிலும் டீசலுக்கு மாற்றாக இயற்கை எரிவாயு பயன்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கிராம கோயில்களில் திருவிழாக்களின் போது ஆடல் பாடல் நிகழ்ச்சியை நடத்த செலவிடும் பணத்தை ஆக்கப்பூர்வமான நோக்கங்களுக்காக பயன்படுத்தலாம் என உயர்நீதிமன்றம் மதுரை கிளை அறிவித்துள்ளது. நீட் கருணை மதிப்பெண் வழங்கப்பட்ட 1563 மாணவர்களுக்கும் மறுதேர்வு நடத்தப்படும் என்று உச்சநீதிமன்றத்தில் NTA நேற்று தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் அடுத்த 7 நாட்களுக்கு மழை தொடரும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குவைத் கட்டிடத்தில் தீ விபத்து சம்பவம். இது தொடர்பாக அயலக தமிழர் நலவாரியத்துறை உதவி எண்களை தற்போது அறிவித்துள்ளது. நான் புதல்வன் திட்டத்தின் கீழ் 34,000 மாணவர்களுக்கு நவீன தொழில்நுட்ப முறையில் திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்பட்டு வருவதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. வெளிமாநில பதிவு கொண்ட ஆம்னி பேருந்துகளை இயக்க வரும் ஜூன் 17ஆம் தேதியே திங்கட்கிழமையே கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று இந்தோனேசியாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இது ரிக்டர் அளவுகோலில் 5.9 பதிவாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஆந்திர மாநில முதலமைச்சராக சந்திரபாபு நாயுடு பொறுப்பேற்றுக் கொண்டார். முதல்வர் பதவியேற்ற பின்பு 5 முக்கிய கோப்புகளில் சந்திரபாபு நாயுடு கையெழுத்திட்டுள்ளார். தமிழ்நாட்டில் 2024 மற்றும் 2025 கல்வியாண்டில் பொறியியல் படிப்புகள் சேருவதற்கான விண்ணப்பித்த மாணவர்களின் சான்று சரிபார்ப்பு பணி இன்று முதல் ஜூன் 30ஆம் தேதி வரை ஆன்லைன் வாயிலாக நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. சேலம் மாவட்டம் சங்ககிரியில் காவல் நிலையத்தில் ஒரே நாளில் 3 காதல் ஜோடிகள் தஞ்சம். பாதுகாப்பு கேட்டு ஒரே நாளில் 3 காதல் ஜோடிகள் தஞ்சம் கேட்டதால் பரபரப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. உடுமலையை அடுத்துள்ள அமராவதி அணையின் நீர்மட்டம் தற்போது 50 அடியை எட்டியுள்ளது குறிப்பிடத்தக்கது. கடுமையான வெப்பம் மற்றும் வெப்ப அலை காரணமாக ஜார்க்கண்டில் உள்ள அனைத்து பள்ளிகளும் ஜூன் 15ஆம் தேதி வரை மூடப்படும் என அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. பக்ரீத் மற்றும் சுபமுகூர்த்த நாளை ஒட்டி சென்னையிலிருந்து 1300 சிறப்பு பேருந்துகளை இயக்க போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடக்கம். வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ய ஜூன் 21ஆம் தேதி கடைசி நாள். செல்போன் மற்றும் தொலைபேசி எண்ணுக்கும் இனி தனித்தனியான கட்டணம் வசூலிக்க மத்திய அரசுக்கு இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையமான ட்ராய் பரிந்துரைத்துள்ளது.
குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த 7 தமிழர்களின் குடும்பங்களுக்கு தமிழக அரசு தலா 5 லட்சம் ரூபாய் நிவாரணம். காயமடைந்தவர்களுக்கு தேவையான உதவிகள் வழங்கப்படும் என முதலமைச்சர் MK Stalin அறிவிப்பு. கேரள சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜ் குவைத் புறப்பட்டார். தீ விபத்தில் காயமடைந்த கேரள மக்களுக்கு உதவி செய்ய அவர் பயணம். நீட் தேர்வில் கருணை மதிப்பெண் ரத்து செய்யப்பட்டது மத்திய அரசின் திறமையின்மையை காட்டுகிறது. மருத்துவ படிப்பு தேர்வு முறையை தீர்மானிப்பது மாநில அரசு பங்கு வகிக்க வேண்டும் என முதலமைச்சர் MK Stalin வலியுறுத்தல். தமிழகத்தில் 61 நாள் மீன்பிடி தடைக்காலம் இன்று நள்ளிரவுடன் நிறைவு. நாளை அதிகாலை முதல் கடலுக்கு செல்ல தயாராகும் விசைப்படகு மீனவர்கள். திருச்சியில் தடை செய்யப்பட்ட ஆம்பர் கிரீஸ் விற்க முயன்ற 5 பேர் கைது. 30 கோடி ரூபாய் மதிப்பிலான 19 கிலோ ஆம்பர் கிரீஸ் பறிமுதல். சாதாரண மக்களும் பயணிக்கும் வகையில் விமான டிக்கெட் விலையை குறைக்க நடவடிக்கை. விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு தகவல். சென்னையை அடுத்த கூடுவாஞ்சேரி, காட்டாங்குளத்தூர், மறைமலை நகர், சிங்கப்பெருமான் கோயில் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை. வேலூர் மாவட்டத்திலும் பரவலாக மழை. கள்ளக்குறிச்சியில் பலத்த சூறைக்காற்று வீசியதால் பரபரப்பு. தமிழ்நாட்டில் 12 IAS அதிகாரிகள் பணியிட மாற்றம். மனிதவள மேம்பாட்டுத்துறை செயலாளராக நந்திகுமாரும் நிதித்துறை செயலாளராக நாகராஜனும் நியமனம். 2026இல் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக அமோக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை. அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றார்கள் என்றால் கட்சிக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை என்றும் அவர் விளக்கமளித்துள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான அதிமுக வேட்பாளர் விரைவில் அறிவிப்பேன் என்று அதிமுக வாக்கு சதவீதம் அதிகரித்துள்ளதாகவும் எடப்பாடி பழனிசாமி தகவல். பென்னா சிமெண்ட் நிறுவனத்தை வாங்கும் அதானி குழுமம் 10,422 கோடிக்கு வாங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. G7 மாநாட்டில் பங்கேற்க இத்தாலி சென்றடைந்த பிரதமர் நரேந்திர மோடி. போர் உள்ளிட்ட சர்வதேச விவகாரங்கள் குறித்து G7 மாநாட்டில் விவாதிப்பு. மத்திய அமைச்சர் அமித்ஷா தேர்தலுக்கு பிந்தைய பணிகள் சவால்கள் குறித்து கேட்டறிந்தார். மேடையில் அமித்ஷா கண்டித்த சர்ச்சையின் காரணமாக தற்போது தமிழிசை சவுந்தரராஜன் அதற்கு விளக்கமளித்துள்ளார். ICC T20 உலகக்கோப்பை போட்டியில் இன்று அதிகாலை நடந்த ஓமன் மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான ஆட்டத்தில் இங்கிலாந்து அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் ஓமன் அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றுள்ளது. ஓமன் அணி 47 ரன்களில் சுருண்டது குறிப்பிடத்தக்கது. இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மற்றொரு ஆட்டத்தில் பப்புவா நியூ ஜெனீவா மற்றும் ஆப்கானிஸ்தான் அணிகள் விளையாடி கொண்டிருக்கிறது. முதலில் பேட் செய்த பப்புவா நியூ ஜெனீவா அணி தற்போது 15 ஓவர்கள் முடிவில் 70 ரன்னுக்கு 7 விக்கெட்டை இழந்து விளையாடி கொண்டிருக்கிறது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் நேற்றை விட எந்த ஒரு மாற்றமும் இன்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய் 75 காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் விலை 92 ரூபா 34 காசுக்கும் விற்பனையாகிறது. அதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் இன்று 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் 160 குறைந்து 53,280க்கு விற்பனையாகிறது. இதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை 95 ரூபாய் 20 காசுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.